வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்க போறாரு. ஆனா அதுக்கிடையில tamilnadu ல ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை எப்படியாவது அரசியல்ல அமைச்சராகி பெருசா ஒண்ணு கலக்க போறாருன்னு நினைச்சா அண்ணாமலையை மோடி ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டாரு. நமக்கே ரொம்ப கஷ்டமா போச்சுன்னா பாருங்களேன். இன்னொரு பக்கம் மோடியை வாங்கு வாங்குன்னு வாங்கி இருக்கிறாங்க சோனியாவும் ராகுலும். நீங்கள் தார்மீகமாக நீங்கெல்லாம் ரிசைன் பண்ணிருக்கணும். ஆனா கூச்சமே படாம அடுத்த பிரைம் மினிஸ்டர் பதவி ஏற்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க பாருங்க அப்படின்னு மான கெட கெட்டாங்க. இதுக்கு இடையில பாண்டிச்சேரியில நாங்க பாஜக ஆட்சி அமைச்சிட்டோம் அப்படின்னு நெஞ்ச நிமித்து காவிகள் சொல்லிட்டு இருந்த போது பாண்டிச்சேரியில பாஜக கூட்டணி உடைகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகுவதற்கான ஆயத்தத்தை ரெடி பண்ணிட்டாரு. நமக்கே கஷ்டமா இருக்குன்னா ரங்கசாமிக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அவரை டம்மி பீஸாலாம் வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் பேசாம இன்னைக்கு இருக்கலாமாங்க? இன்னைக்கு ஐயா மோடி பதவி ஏற்கிறார் இல்லையா, ஏற்கனவே தன் கட்சியை தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சிட்டு பிஜேபியில போய் ஐக்கியமானவர் தான் அஜித் பவார். ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து உன்னை காப்பாத்திக்கணும்னா எங்க கூட வந்துடணும் அப்படின்னு மோடி கும்பல் மிரட்டி அவரை சேர்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அஜித் பவாருக்கு ஏதாவது மினிஸ்டர் பதவி கொடுப்பாங்கன்னு பார்த்தா மொத்தமா ஊத்தி முடிச்சுட்டாங்க. அவருக்கு மினிஸ்டர் பதவியே இல்ல. பிரஃபுல் பட்டேல்னு சொல்லிட்டு அவங்க கட்சி சேர்ந்தவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்திருக்காரு. இப்ப இல்லைன்னு ஆயிப்போச்சு. செம்ம காண்டில் இருக்கிறாரு. எப்ப வேணாலும் பதவியை டபக்குன்னு உடைச்சிட்டு வெளியே வர சூழல்ல அந்த கூட்டணி இருக்கு. அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து மூணு கேபினெட் மினிஸ்டர் தர்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரே ஒரு கேபினெட் மினிஸ்டரும் ஒரே ஒரு துணை அமைச்சரும் பதவி ஏற்க போறாங்க. அமைச்சரவை விரிவாக்கம் செய்கிற போது நாங்க உங்களுக்கு பொறுப்பு தரோம் அப்படின்னு உருட்டி இருக்கிறாங்க. சோ அவரும் கடும் கடுப்புல இருக்கிறாரு. இதுக்கு இடையில நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம், தென் மாநிலத்துல ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, நாங்க பாண்டிச்சேரியில ஆட்சி அமைச்சோம் அப்படின்னு பயங்கரமா உருட்டினாங்க. காவிகளோட போய் சேர்ந்து ரங்கசாமி முதலமைச்சர் ரொம்ப அவமானப்பட்டாரு. அவர் ஒரு டம்மி பீஸா வச்சுட்டு தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநரா மட்டும் இல்ல அமைச்சராகவும் இருந்தாரு, முதலமைச்சராகவும் அவர் தான் எல்லா வேலையும் பார்த்தாரு. இங்க ரொம்ப ரங்கசாமி கோயில் குளம்னு அலைஞ்சிட்டு இருந்தாரு. இது மக்கள் மன்றத்துல பெரிய கேள்வியா மாறி போச்சு. ஏற்கனவே ரேஷன் கடை இல்ல, பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இல்ல. சோ மக்களுக்கு பொருள் எதுவுமே கிடைக்காது. ரொம்ப வறுமையில இருக்கிற மக்கள் எதுவுமே இல்லாம இன்னும் வறுமைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. அங்க தெருவுக்கு பத்து மதுக்கடைகள், வீடுகள்ல பார் நடத்திக்கலாம், அப்புறம் கஞ்சா, போதை மருந்து இதெல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. ஒரு எட்டு வயது சிறுமியை பாலியல் வல்லுறவு செய்து ஒரு நாலு பேர் சேர்ந்து கொலை பண்ண கதையெல்லாம் அங்கதான் நடந்தது. சோ இது எல்லாமே பிஜேபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அலையை ஏற்படுத்தினதுனாலதான் இந்த தேர்தல்ல பிஜேபி கேண்டிடேட்டா நிறுத்தப்பட்ட நமச்சிவாயத்தை மொத்தமா முடிச்சு விட்டுருக்காங்க அந்த மக்கள். அதுல முன்னாள் முதலமைச்சராக இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் போற போக்குல நொட்டாங்கையில தட்டிட்டு போயிட்டே இருந்தார். அபார வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டார். இது இன்னும் பின்னடைவை அங்க இருக்கிற என்ஆர் காங்கிரஸுக்கு உண்டாக்கி இருக்கிறது. அடுத்த ஆட்சிக்கு வர முடியாது, நம்ம தேற மாட்டோம், பிஜேபியோட இருந்தா சட்டமன்றத்துல இன்னும் படுதோல்வியை நாம் சந்திக்க வேண்டி வரும் என்று புரிந்து கொண்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, பிஜேபியிலிருந்து வெளியேறுவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டார். அதனாலதான் இந்த பதவியேற்பு விழாவுக்கு மோடி கூப்பிட்டிருக்காரு. ஆனா இவர் போகல. என்ஆர் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரங்கசாமி முதலமைச்சர் போகல. அதோட லோக்கல்ல நடந்த கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டத்திற்கும் இவர் போகல. ஆக உறுதியாயிட்டே இருக்கு, என்ஆர் காங்கிரஸ் இனி தனித்து நின்று போட்டியிடும் அல்லது லோக்கல்ல இருக்கிற கூட்டணிகளோடு சேர்ந்து போட்டியிடும், பிஜேபியோடு நின்றால் தோற்று போவோம் என்ற உறுதிக்கு வந்திருக்கிறது. இது அந்த ஊர் மக்களுக்கு மகிழ்ச்சி, காவிகளுக்கு பாவம் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அண்ணன் அண்ணாமலை, அண்ணாமலை தான் இந்த தேசத்துல உச்ச ஆக பெரும் தலைவர். ஏன்னா அவங்க வார் ரூம் அப்படித்தானே சொல்லுது, தமிழ்நாட்டுல நட்டக்கமா தாமரையை நிப்பாட்ட வந்தவரே அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்த பிறகுதான் தாமரை உச்சத்துக்கு போய் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு இருக்கு இந்த வார் ரூம் கும்பல். உங்க சொந்த கட்சிக்காரனே வார் ரூமை புடிச்சு துப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வார் ரூம் அட்ராசிட்டியை தனியாவே அவங்க புக்கு போடலாம் போல இருக்கு. பெரும் பணக்காரர்கள், அப்புறம் அந்த இடியில மாட்டிக்கிட்டவங்க எல்லாத்தையும் மிரட்டி இந்த வார் ரூம் கும்பல் காசு சம்பாதிக்குதுன்னு அவங்க கட்சியை சேர்ந்தா கல்யாணம் எழுதிட்டு இருக்காப்ல, வச்சு உரிச்சு காய போட்டுட்டு இருக்காப்ல. இந்த எடையான சூழல்ல அங்க பதவி ஏற்கிறாங்க. மத்தியானம் டீ பார்ட்டி எல்லாம் நடந்திருக்கு. ஒரு டீ பார்ட்டிக்கு வேடிக்கை பார்க்க கூட நம்ம அண்ணன் அண்ணாமலையை கூப்பிடலன்னா அவர் உழைப்பை வந்து பாஜக வேடிக்கை பார்க்குதா அப்படின்னு காவிகளுக்குள்ள குறுகுறுன்னு இருக்கும். நமக்கு என்னன்னா மந்திரி பதவி கொடுக்கறதுக்கு கொடுக்காம விட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. மோடிக்கு தெரியும் கிரிமினல்களை எங்க வைக்கணும், கிரிமினல்ஸை நம்ம கூட வச்சுக்கிட்டா நம்ம சீட்டவே புடுங்கிடுவானுங்க, அதனால இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் ஒரு ஓரம் கட்டி உட்கார வைக்கணும்னு சொல்லி நம்ம அண்ணாத்த அண்ணாமலைய அமைச்சர் பதவியை கொடுக்காம ஓரம் கட்டிட்டாங்க. ஒரு டீ பார்ட்டி கூப்பிடல, பதவி ஏற்பு விழாவுக்கு ஆறாயிரம் பேர் போயிருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய தலைவரான அண்ணாமலையை அழைக்கல.
இது பெரிய அவமானமா இருக்கு அண்ணாமலைக்கு. ஏன் அழைக்கல? ஏன் மீண்டும் எல்முருகனுக்கு வாய்ப்பு கொடுக்கறாங்க, மந்திரியா வாய்ப்பு கொடுக்கறாங்க எல்முருகனுக்கு? ஏன் எல்முருகனுக்கு தோற்றாலும் வாய்ப்பு கொடுத்தாங்க? ஏன் தோத்து போன அண்ணாமலைக்கு வாய்ப்பு கொடுக்கல? எல்முருகன் தோற்றாலும் அவர் தலைவராக இருந்த காலகட்டத்துல அதிமுகவோடு ஒரு நெருக்கமான உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டு நெருக்கமான நட்பை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் சொல்லி ஜெயலலிதா அவர்களை சொல்லி எப்படியோ ஓட்டை வாங்கி நாலு சீட்டை தேத்தி சட்டமன்றத்துக்கு அனுப்பிட்டாரு. ஆனா நம்மால அண்ணாமலை வந்து என்ன பண்ணாருன்னா, பிஜேபி தான் பெரிய கட்சி, எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டியே, இது என்ன அதிமுக அப்படின்னு கூட்டணி கட்சியை உடைச்சு காலி பண்ணி துரத்தி விட்டவர். கூட்டணி கட்சியை கடுப்பாயி ஆத்தா ஓ சாவாசமே வேணாமா அப்படின்னு தூக்கி போட்டு ஓடுற அளவுக்கு வாய் கொழுப்பெடுத்து பேசினார். சொந்த கட்சியில இயங்கக்கூடிய ஊழியர்கள் கூட அவமரியாதை செய்யப்பட்டார்கள். அதுல மூத்த தலைவர்கள் அசிங்கப்படுத்தப்பட்டார்கள். மூத்த தலைவர்களை இந்த வார் ரூமை வச்சு கேவலமா எழுத வச்சாரு அண்ணாமலை. அதே மாதிரி கட்சியில பல ஆண்டுகளா உழைச்சவங்க எல்லாம் வீடியோல எடுத்து, பாலியல வீடியோ எடுத்து எல்லா வேலையும் அண்ணாமலை பண்ணி அவங்கள ஃபுல்லா அரசியல இருந்து அவுட் பண்ணாங்க. நேர்மையா கட்சிக்காக உழைக்கிற பலரும் இனி இந்த கட்சியில இருக்க முடியாதுன்னு சொல்லி அண்ணாமலை காலத்துல பாஜக அழிஞ்சு போகும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு எதிர்கட்சிகளை சேர ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ பெரிய பின்னடைவை செய்ததோடு இல்லாம தன்னுடைய பிம்பத்தை மட்டுமே கட்டமைச்சிட்டே போனவர் தான் அண்ணாமலை. நான் தான் பெரிய ஆளு, நான்லாம் நடந்தா ஊர்வலம், நின்னா மாநாடு, உக்காந்தா அதுதான் பெரிய சிட்டின்னு உட்காந்து பேசிட்டு இருக்க அப்புறம் நம்ம அண்ணாமலை. இந்த பிம்பம் கூட வார் ரூமால சமூக வலைத்தளங்கள்ல கட்டமைக்கப்பட்ட போலி பிம்பம். பொதுவாகவே தமிழ்நாட்டுல எல்லாரும் கேட்கிற கேள்வி, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் அண்ணாமலைக்கு எப்படி கிடைத்தது? அப்படி அண்ணாமலை தமிழ்நாட்டுல பாஜகவை வளர்த்துட்டாருன்னா ஏன் மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் பெரிய அளவுல ஓட்டு வாங்க முடியல? ஏன் மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஓட்டு வாங்க முடியல? ஏன் அவங்க ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திச்சாங்க? ஏன் மற்ற இடங்கள்ல மிகப்பெரிய பொறுப்புல இருந்து வந்த தமிழிசை உட்பட இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஏன் ஜெயிக்க முடியல என்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. ஆக அண்ணாமலை தான் ஜெயிக்கணுன்றதுக்காக உள்ளூர்ல உட்கார்ந்து இருந்தாரா? அங்க திருட்டு வேலை பார்த்தாங்களா? அண்ணாமலை போலியாக பெற்ற வாக்கு இது. அதிமுக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை கொஞ்சம் சுரண்டி இருக்கிறாங்க. விவி பேடை என்னன்னா அண்ணாமலை வகுசி தெரிஞ்சிரும், அண்ணாமலை எவ்வளவு இத்த பயன் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு மற்ற கட்சி தலைவர்களும் சொல்றார்கள். சோ ஏற்கனவே அவர் நாலாயிரம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வாங்கினதவே காரி துப்பிட்டு இருக்கிறாங்க ஊருக்குள்ள. இருந்தாலும் அண்ணாமலையினுடைய இந்த பின்னடைவு நீ இருப்பா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பேசப்படுகிறது, தமிழிசை அக்கா தான் அடுத்த தலைவரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் இணக்கமா போவாங்க, கூட்டணி கட்சிகள் மூலமாக நம்ம ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாங்கன்னு பேசப்படுறதுனால அடுத்த தலைவராக பாஜகவுக்கு தமிழிசை அக்கா தான் வருவாங்க அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. நமக்கு என்னங்க, இன்னைக்கு கோலாகலமா ஒரு பயங்கரமான ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருக்கு பாஜக. ஆனா அதுக்கு ஒரு டீ குடிக்க கூட நம்ம அண்ணாமலையை கூப்பிடலன்னா அண்ணாமலையை வைக்க வேண்டிய இடத்துல மோடி வச்சிருக்காரு, புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுக்கு இடையில சோனியா அம்மா வச்ச லெப்ட்லயே கொடுத்திருக்கிறாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தார்மீக பொறுப்போடு மோடி என்ன பண்ணிருக்கணும், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணுங்க. மோடி அரசியல் ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் தோத்து இருக்கிறாரு. தோத்து போன மோடி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். ஆனா அவர் என்ன பண்றாரு, மூன்றாவது முறையாக பதவி ஏற்பதற்கு கூச்சம் இல்லாம போறாருன்னு கேட்டிருக்காங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல அசிங்கப்படுத்திட்டாரு இவரை. அதோட மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அரசியல் தாக்குதல்களை எல்லாம் முறியடித்து வலுவான ஒரு தலைவரா வளர்ந்திருக்காருன்ற மகிழ்ச்சியா அவர் சொல்லியிருக்கிறார். இதுக்கு இடையில தான் ராகுல் ஒரு அடி அடிச்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? ஐயோ ரொம்ப இவங்க லட்சையா போச்சியா, த்ரீ பாயிண்ட் ஓ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாற்பது லட்சம் குழந்தைகளுடைய வாழ்க்கையை பலி கொடுத்துட்டு இன்னைக்கு ஆட்சியை பிடிக்கிறாரு, இதுதான் மோடி ஆட்சி அப்படின்னு உடைச்சிருக்கிறார். இதுக்கு இடையில காங்கிரஸ் இளைஞர் அமைப்பு, இளைஞர் காங்கிரஸ் ஒரு போஸ்டரை வெளியிட்டு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அண்ணாமலையை எப்படியாவது தலைவர் பதவியிலிருந்து எடுத்துறாதீங்க, அவருக்கு அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்துறாதீங்க, ஏன்னா எங்களுக்கு அண்ணாமலை இருக்கணும், நாற்பதுக்கு நாற்பதை ஜெயிக்கிறதுக்கு அண்ணாமலை தாங்க காரணம், அவரை கொண்டு போய் அங்க வச்சிடாதீங்க, அப்புறம் தமிழ்நாட்டுல நகைச்சுவை உணர்வே இல்லாம போகும் அப்படின்னு வருத்தப்பட்டு போஸ்டர் அடிக்க அது இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒண்ணு வந்திருக்கு. என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியில ஒரு இஸ்லாமிய எம்பி கூட கிடையாது, கூட்டணியிலே கிடையாது. ஆனா இந்தியா கூட்டணியில ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் இஸ்லாமிய கேண்டிடேட்ஸ் எம்பிஸ் இருக்கிறாங்க. சீக்கியர்கள் அஞ்சு சதவீதம், கிறிஸ்தவர்கள் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம்னு, அப்புறம் மற்ற சாதிகளை சேர்ந்தவர்களும் அதிகமா இருக்கிறது நம்மளுடைய இந்தியா கூட்டணியில. ஆனால் மோடியினுடைய என்டிஏ கூட்டணியில பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். முப்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல பார்ப்பனர்கள் எம்பியா இருக்கிறாங்க அப்படின்னு புள்ளி விவரம் இன்னைக்கு வெளியாகி ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஆக பார்ப்பனர்களுக்கு அடிவருடக்கூடிய அடியாட்களை உருவாக்கக்கூடிய ஒரு கட்சியாக பிஜேபி இருக்கிறது. பிஜேபி தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்றதுக்கு பதிலா கூச்சமே இல்லாம நம்ம ஐயா மோடி இன்னைக்கு தெம்பா போய் பதவி ஏற்கிறாரு. அங்க நடக்கிற கோளாறுகளையும் குளறுபடிகளையும் நாளைக்கு பேசிடலாம். இன்னைக்கு பாண்டிச்சேரி முடிஞ்சிச்சு. இன்னும் பல பேர் மந்திரி பதவி கிடைக்கலன்னு கடுப்புல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நம்ம அண்ணா அண்ணாமலையை முடிச்சு விட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் காவிகள் ஏதோ ஒரு வழியில காணாம போனாங்கன்னா அது இந்தியாவுக்கே நல்லதுங்க.